எனக்கு மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். எங்களுக்காக ஜெபிக்கிற, தாங்குகிற, உதவுகிற, இதை ஷேர் செய்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் அபரிதமாய் ஆசீர்வதிப்பாராக. உங்களை பலப்படுத்துகிற அதே ஆண்டவர் நீங்கள் யாருக்கெல்லாம் இதை ஷேர் செய்கிறீர்களோ அவர்களையும் பலப்படுத்துவாராக. கர்த்தர் இந்த நாளை நமக்கு ஆசீர்வாதத்தை தரும்படிக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற உன்னதமான ஆலோசனை, வார்த்தை, வாக்குத்தத்தம் என்ன என்று பார்ப்போம். அது ஒன்று ராஜாக்கள் எட்டு அறுபத்தொன்னு. உங்கள் இருதயம் நம்முடைய தேவனாகிய கர்த்தரோடு உத்தமமாய் இருக்க கடவது. உங்கள் இருதயம் நம்முடைய தேவனாகிய கர்த்தரோடு உத்தமமாய் இருக்க கடவது. நம்முடைய இருதயம் தேவனோடு ஒரு உத்தமமாய் இருக்க வேண்டும். நன்றாய் கவனியுங்கள். மனு கர்த்தருடைய கண்ணிமைகள் மனுபுத்திரனை சோதித்தறிகிறதாம். நன்றாய் கவனிங்கள். இன்றைக்கு கர்த்தருடைய கண்கள் நம்மை சோதிக்கிற கண்களாய் இருக்கிறது. நம்முடைய இருதயம் கர்த்தருக்கு, நம்ம மனுஷனுக்கு முன்னாடி நம்ம வந்து ஏதோ ஏனோ தானோ என்று வாழ்ந்து அவர்களை ஏமாற்றி என்ன காரியம் வேண்டுமென்றாலும் நாம் செய்யலாம். ஆனாலும் மனிதன் நம்முடைய கண்ணீரை பார்த்து ஏமாறலாம். ஆனால் ஏமாறுவதற்கு கர்த்தர் மனிதன் அல்ல. தேவன் எதிர்பார்க்கிற காரியம் என்ன? உங்களுடைய இருதயம் தேவனாகிய கர்த்தரோடு உத்தமமாய் இருக்கட்டும். உன்னுடைய ஜெப வாழ்க்கை உத்தமமாய் இருக்கட்டும். உன்னுடைய ஊழியத்தில் ஒரு உத்தமம் இருக்கட்டும். உன்னுடைய காத்திருப்பில் ஒரு உத்தமம் இருக்கட்டும். கர்த்தரோடு இருக்கிற ஐக்கியத்தில் ஒரு உத்தமம் நம்முடைய வாழ்க்கையில் மிக மிக அவசியம். அது யாரோடு இருக்க வேண்டும்? தேவனாகிய கர்த்தரோடு இருக்கிற ஒரு உத்தமம். நாம் எந்த அளவுக்கு தேவனோடு தேவனுடைய காரியத்தில் ஒரு உத்தமத்தை நாம் காட்டுகிறோமோ, எந்த அளவுக்கு நாம் தேவனோடு நிற்கிறோமோ, அவரும் நமக்கு உத்தமமாய் இருப்பார். பிரியமானவர்களே, இன்றைக்கு பார்த்தீர்கள் சொன்னால் எங்க பார்த்தாலும் ஒரு ஏமாற்றுத்தனம், எங்க பார்த்தாலும் ஒரு ஏமாற்று வேலை நடந்து கொண்டிருக்கிறது. எந்த பக்கம் திரும்பினாலும் அவன் இவனை ஏமாற்றுகிறான், அவன் மற்றவனை ஏமாற்றுகிறான். இதேதான் ஏமாற்றுகிற உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் கர்த்தர் வேதத்தின் அடிப்படையில் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற காரியம் என்ன? நம்முடைய இருதயம் தேவனாகிய கர்த்தரோடு ஒரு உத்தமத்தை எதிர்பார்க்கிறார். நீ கொடுக்கிற காணிக்கையில் ஒரு உத்தமம் இருக்க வேண்டும். தசம பாகத்தில் ஒரு உத்தமம் இருக்க வேண்டும். கொடுக்கிற எல்லா காரியத்திலும் இல்ல பிரதர் இவ்வளவு கொடுத்தா போதும், அவ்வளவு கொடுத்தா போதும் நிர்ணயிக்கிறதல்ல. சட்ட திட்டத்தின்படி தேவனுக்கு கொடுக்கிற ஒரு பழக்கம் இருக்க வேண்டும். அப்படி செய்யும் பொழுது உன்னுடைய உத்தமத்தை பார்க்கிற தெய்வம் உன்னை நிச்சயமாய் ஆசீர்வதிப்பார். சரி பிரதர், நான் எல்லாத்துலேயும் உத்தமமா இருக்கிறேன், எனக்கு என்ன ஆசீர்வாதம் கிடைக்கும் அப்படின்னு ஒரு வேளை நீங்கள் யோசிக்கலாம். கர்த்தர் என்ன ஆசீர்வாதம் வச்சிருக்கிறார் தெரியுமா? சங்கீதம் எண்பத்தி நாலு பதினொன்று சொல்கிறது, உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு நன்மையை வழங்காதிரார். உனக்கு என்று வர வேண்டிய சில நன்மைகளை அவர் கொடுக்காமல் இருக்கவே மாட்டார். காரணம் என்ன?
உன்னுடைய உத்தமன், உன்னுடைய உத்தமத்தை பார்த்து உனக்கு வரவேண்டிய ஆசீர்வாதம், உனக்கு வரவேண்டிய கனம், உனக்கு வரவேண்டிய மேன்மை, உனக்கு வரவேண்டிய எல்லா காரியத்தையும் கர்த்தருடைய கரத்திலே கொடுத்து ஆசீர்வதிக்க அவர் போதுமானவராய் இருக்கிறார். நன்மை வழங்காம இருக்கவே முடியாது. ஆண்டவருக்கு உனக்கு நன்மை செய்யாம இருக்கவே முடியாது. காரணம் என்ன தெரியுமா? நீங்களும் அவ்வளவு உத்தமமாய் இருக்கிறீர்கள். இன்றைக்கு ஒரு வேளை இத்தனை நாட்கள் நம்முடைய உத்தமத்தில் ஏதோ ஒரு குளறுபடி இருந்திருக்கலாம், தவறுகள் நடந்திருக்கலாம். ஒரு தீர்மானம் எடுக்கலாமா? இல்லை, இனி நான் உத்தமமாக இருக்கிறேன், தேவனுடைய பார்வையில் உத்தமமாக இருக்கிறேன், ஏதோ ஒரு இடத்துல தவறிட்டேன், ஏதோ ஒரு இடத்துல பிரச்சனை நடந்துருச்சு, ஆனால் இனி நான் தொடரப்போவதில்லை என்று சொல்லி கர்த்தருடைய கரத்தை பிடித்து நடங்கள். கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவார், ஆசீர்வதிப்பார். நான் உங்களுக்காய் ஜெபிக்கட்டும். பரலோக பிதாவே, இந்த வார்த்தையெல்லாம் கேட்கிற என் அன்பு சகோதர சகோதரிகள், பிள்ளைகள், பெற்றோர் ஒவ்வொருவருக்கும் நான் ஜெபிக்கிறேன். அப்பா, உத்தமமாய் நடக்க கிருபை தாரும். எங்கள் இருதயம் மனிதனோடு உத்தமம் அல்ல, உம்மோடு கூட உத்தமமாய் இருக்க கிருபை தாரும். பலப்படுத்தி சகாயம் பண்ணும், விரும்பினதை கொடுத்து ஆசீர்வதியும், மேன்மைப்படுத்தி கனப்படுத்தி உயர்த்தும். இந்த பிள்ளைகள் விரும்புகிற காரியத்தை கொடும் ஆண்டவரே. எல்லாருடைய முகங்களில் இருக்கிற கண்ணீரை துடைத்து ஆசீர்வதியும். பெரியவர் பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். ஆமென். God bless you.